என் தங்கப்பிள்ளையே, திருவோணம் மற்றும் வளர்பிறை அஷ்டமியினுடைய இந்த புதன் கிழமையினுடைய வெற்றி விடியலில் உன் தாயானவள் உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல வந்திருக்கின்றேன். ஒரு ஐந்து நிமிடம் நீ எனக்காக ஒதுக்கி கேள். நிச்சயமாக கேட்டு முடிக்கும் நேரம் நீ ஆச்சரியப்படுவாய். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் உனக்கு தெரியும். ஆனால் சில உண்மைகள் உன்னால் நிச்சயமாக சட்டென்று உணர்ந்திட முடியாது. சில உண்மைகளை உன்னால் சட்டென்று புரிந்து கொள்ள முடியாது. என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் என் பிள்ளையினால் அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. அத்தனை விஷயங்களையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய வெற்றி உன்னை நிச்சயமாக மேலும் மேலும் பலப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்கிறது என்றால் நிச்சயமாக இனிமேல் எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் இன்றும் உன்னை தொடர்ந்து உன்னை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கான மாற்றத்தை அவ்வளவு எளிதில் தந்து விடுவது கிடையாது. இந்த மாற்றங்களை அவ்வளவு சுலபமாக உனக்கு கிடைக்கச் செய்வதும் கிடையாது. அதனால் நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்களை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள முன்னே வந்துவிடு. நான் இருக்கும்போது உனக்கு எந்த விஷயங்களிலும் திருப்பங்கள் கிடைக்காமல் போகாது. நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உன்னை இப்படியே தக்க வைத்து விடவும் செய்யாது. உனக்காக நான் இருந்து உன்னோடு நின்று ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த காலம் நீ எல்லா நிலைகளிலும் நீ விரும்பியதை நிறைவாக பெற்றிட வேண்டும். நல்லதொரு மாற்றத்தை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ நம்பிக்கையோடு கிடைக்கச் செய்திட வேண்டும். எதிர்பாராத நேரங்கள் உனக்கென நான் கொடுக்கின்ற எல்லாமும் இனி எப்பொழுதுமே உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. வராகி இந்த நல்ல நாளில் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தை இனி ஒரு நாளும் நீ மறந்துவிடக்கூடாது. ஒரு நாளும் இதை என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. என் பிள்ளையே, முன்பெல்லாம் நாம் எந்த ஒரு விஷயத்தையுமே நினைத்து நினைத்து கலங்குவதற்காகவே நேரத்தை ஒதுக்கி கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது எல்லாம் இந்த விஷயங்களை எப்படி செய்ய வேண்டும் என்பதிலும் ஒவ்வொரு விஷயங்களையும் எது போன்ற மாற்றங்களுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதிலும் நாம் பல விஷயங்களில் முயற்சிகளை செய்கின்றோம். நம்முடைய முயற்சிகள் பல வெற்றிகளை நமக்கு நிச்சயமாக கொடுக்கிறதல்லவா? நம்முடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பிய சந்தோஷங்களை உனக்கு கொடுக்கிறதல்லவா? அதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு புரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது.
உன்னை சுற்றிலும் நான் உனக்கென்று தரும் எல்லா மாற்றங்களும் இனி உன்னை எப்பொழுதுமே நல்வழிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். எந்த இடத்திலும் எதையும் தாண்டி என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்காக நான் இருக்கும் பொழுது நீ இனிமேல் எதற்காகவும் கலங்கி தவிக்காதே. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு சொல்லும் எல்லா விஷயங்களும் இனி எந்த நிலையிலும் உன்னை நல்ல மாற்றத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் வராகி உன்னை தேடி வருவதற்கான அர்த்தமும் உனக்கு புரிந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நாம் இருந்து ஒன்றை நமக்காக பெற வேண்டி யோசிக்கும் காலங்களில் அந்த நேரம் அது நமக்கு கிடைக்காமல் போனது உண்மை. ஆனால் இப்பொழுது இதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு கிடைக்க வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. எத்தனையோ முறை நீ அனுபவித்த சோதனைகளை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ பெற வேண்டிய நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. இனி இதையெல்லாம் கடந்து நீ வாழ வேண்டும். இதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையை உனக்கென்று நீ உணரத் தொடங்க வேண்டும். நல்ல மாற்றத்தை என் பிள்ளை காண வேண்டிய கால நேரம். உனக்கு நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையை மாற்றி கொடுக்க வேண்டிய நேரம். அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நீ மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் தருவது இனி எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை வெளிக்கொண்டு வருவதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை தான் ஆசைப்படுகின்ற வெற்றிகளுக்கு நிச்சயமாக உன்னை தயார்படுத்திக் கொள்வாய். உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் இனி உனக்கு சர்வ நிச்சயமான அதிசயங்கள் எல்லாமுமே நிறைவாக நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். தெளிவில்லாமல் எதையாவது யோசித்து கொண்டு என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருப்பதை விட மனத்தெளிவோடு ஒவ்வொன்றையும் நீ பெற்றுக்கொள்ள துணிந்து விட வேண்டும். மனத்தெளிவோடு ஒவ்வொன்றிலும் உனக்கு வேண்டிய மகிழ்ச்சியை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளை வராகி சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகி ஒவ்வொரு விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் உனக்கென்று கொண்டு வந்து தரும் நேரம் உனக்கு எல்லாமுமே தெளிவாக கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை என்ற ஒன்றை நல்லபடியாக இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் பொழுது அத்தனையிலும் மகிழ்ச்சியை உனக்கு தர நான் தயாராகி விட்டேன் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நேரமும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே நிறைவாக புரிய வைக்கும். எல்லாவற்றையுமே உனக்கு சரியாக தெளிவாக எடுத்துச் சொல்லும். இந்த நேரம், இந்த நொடி, நான் இருக்கும் இந்த பேரதிர்ஷ்டம் இனி உனக்கு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, சில நேரங்களில் சில விஷயங்கள் எல்லாம் நம்மால் சட்டென்று புரிந்து கொள்ள முடிவதில்லை.
சில விஷயங்கள் நமக்கு சட்டென்று மகிழ்ச்சியை தந்து விடுவதில்லை. ஆனால் நாம் கொஞ்சம் ஆற அமர்ந்து யோசித்து பார்த்தோமானால் அந்த கேள்விக்கான பதில் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த கேள்விக்கான பதிலை நம்மால் நிச்சயமாக பெற்றுவிட முடியும். எதையுமே யோசித்து கொண்டு நாம் பதறிக்கொண்டிருப்பதை விட நமக்கு கிடைக்கும் ஒவ்வொன்றிலும் நாம் நம்முடைய மனநிறைவை முழுமையாக பெற்றுக்கொண்டோமானால் அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கை உனக்கான விருப்பத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த தருணங்களை எல்லாம் நீ செதுக்க வேண்டிய நேரம். இந்த நேரங்களை எல்லாம் நீ உனக்கானதாக உருவாக்க வேண்டிய நேரம். உன்னை தேடி எல்லாமும் உனக்கென நான் தந்திட்ட பொழுது நீ எந்த இடத்திலும் உன்னுடைய மனதை விட்டு விடாமல், எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய மனதை நீ தொலைத்து விடாமல், உன்னோடு இருக்கும் இந்த தாயின் அன்பு உன்னை எந்த அளவில் நல்வழிப்படுத்துமோ அந்த அளவில் நீ உன் மனதை எப்பொழுதும் சரியாக வைத்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எத்தனையோ காலங்களில் நீ பட்ட பாடுகளை எல்லாம் நான் அறிவேன். எத்தனையோ நேரங்களில் நீ பட்ட வேதனைகளை எல்லாம் நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கென்று நான் கொடுக்கும் எல்லாமும் உன்னை இனிமேல் இப்படியே வைத்து விடாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் உனக்கு பல முறை சொல்லி இருக்கின்றேன், எந்த இடத்திலும் அவசரம் காண்பிக்காதே என்று. எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நீ உன்னை நினைத்து எந்த ஒரு விஷயத்தையும் விட்டுவிடாதே என்று. உனக்காக நான் தரக்கூடிய அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுக்கும். நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொன்றையும் உனக்கு நிச்சயமாக நடத்தும். எப்பொழுதுமே அவசரம் ஒரு ஆபத்தை விளைவித்துவிடும். அதனால் எதிலுமே நீ கவனமாக இருக்க பழகிவிட வேண்டும். எந்த இடத்திலும் தெளிவோடு இருக்க நீ பழகிவிட வேண்டும். நல்ல நேரம் உனக்கு எதிர்பார்த்ததை எல்லாம் நடத்தி தரும் பொழுது அந்த இடத்தில் நின்று நீ விரும்பிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலத்தின் கட்டாயம் இந்த வராகி உனக்காக உன் முன்னால் நான் வந்து நிற்பேன் என்பது. காலத்தின் கட்டாயம் நான் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை உனக்கு கொடுப்பேன் என்பது. அப்படி இருக்கும் பொழுது இனி எந்த நிலையிலும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ கலங்க வேண்டாம். எந்த விஷயத்திற்காகவும் நீ மனம் வருந்தி நிற்க வேண்டாம். பதற்றம் என்ற ஒன்றே உனக்குள் வேண்டாம். நீ பதறி பதறி எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நீ இழக்கவும் வேண்டாம். உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அந்த விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு சரியாக கிடைப்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து விட முடியும். உன்னை தேடி நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுத்தே தீரும். முன்னின்று அத்தனையிலும் நான் உனக்காக தரக்கூடிய மாற்றங்களையும் ஆசைப்படுகின்ற அத்தனை உண்மைகளையும் உனக்கு நடத்தி தருவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இது நாள் வரையிலும் நீ பட்ட எல்லா வேதனைகளுக்கும் உனக்கு வேண்டியபடி மிகச் சரியான புரிதலும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை முறை நீ தோல்வியுற்றாய் என்று யோசித்து கலங்குவதை விட எத்தனை முறை நீ வருத்தம் கொண்டு இந்த வாழ்க்கையை கலங்கி நின்றாயோ அத்தனை முறையிலும் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்த சந்தோஷத்தை இனிமேல் நீ நிச்சயமாக பெற்றிடுவாய் என்பதனை மறக்காதே. காலம் கடந்து உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அது அத்தனையுமே உனக்கு சரியாகவே நடக்கும். உனக்கு எல்லாமுமே தெளிவான மன நிறைவோடு நிச்சயமாக கிடைக்கும். ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு எல்லாமுமே நீ விரும்பியது போல நடக்க தொடங்கும். எந்த இடத்திலும் நீ உனக்கானவற்றை தொலைத்ததாக நினைத்து கலங்க வேண்டாம். எந்த இடத்திலும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் உனக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி புலம்ப வேண்டாம். எது உன்னுடையதாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையை மாற்றி காட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எது உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டதை உனக்கு தர வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அதுவே உன் வாழ்க்கையில் மிக உச்ச நம்பிக்கையாக மாறும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். சட்டென்று இந்த விஷயங்களை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டு நீ ஆசைப்படுகின்ற அத்தனை மாற்றங்களுக்கும் நீ உன்னை நிச்சயமாக தயார்படுத்து. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் காயங்கள் எல்லாமும் தீரட்டும். இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாமும் மறையட்டும். இனி உனக்காக நான் தருகின்ற எல்லாவற்றிலும் நீ விரும்பியதை நான் உன் கைகளில் நிச்சயமாக கொண்டு வந்து தருகின்ற காலம். நீ எல்லா நாளிலும் நீ விரும்பியது போல உனக்கு பேரதிசயங்களை நிச்சயமாக பெற்றுக்கொண்டாயானால் அது போதும். அத்தனை விஷயங்களிலும் நீ விரும்பிய நம்பிக்கையை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். சர்வ நிச்சயமாக உனக்கு சந்தோஷத்தை கொடுத்து நான் உன்னை எப்பொழுதும் நம்பிக்கையோடு நல்லபடியாக வாழ வைப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தொடரும் எல்லா விஷயங்களிலும் நீ விரும்புகின்ற வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ ஆசைப்படுகின்ற வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த உண்மை தெரியாமல் நீ பதறிக்கொண்டிருக்கின்றாய். இன்று திருவோணமும் அஷ்டமி திதியும் கூடி வந்திருக்கின்ற நாளில் பெருமாளையும் சிவனையும் நீ மனதார நினைத்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமான மகிழ்ச்சியை நீ தேடி தேடி அலையாமல் இருந்த இடத்திலேயே பெற்றுக்கொள்வாய். உனக்கான ஒவ்வொரு முயற்சிக்கும் பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். உன்னுடைய ஒவ்வொரு உண்மைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியான பலனை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நேரத்திலும் எதையுமே நினைத்து நீ கலங்க வேண்டாம். எந்த நேரத்திலும் எதையும் யோசித்து என் பிள்ளை வருந்த வேண்டாம். இனிமேல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எதிர்பாராததையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்திவிடும். எதிர்பாராத பல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு சட்டென்று கொடுத்துவிடும். நம்பிக்கையோடு நீ நல்லதை உணரும் நேரம் உனக்கு எல்லா வகையிலும் நீ ஆசைப்பட்ட பல விஷயங்கள் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் என் பிள்ளை நீ எதற்காகவும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் யோசித்து கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி வரும் எல்லா சந்தோஷங்களும் உனக்குள் நின்று உன் வெற்றியை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறக்காதே. எதிர்பார்த்த ஒன்று உன் கைகளில் வந்தால் அது எந்த அளவிற்கு உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குமோ அந்த அளவிற்கு உனக்கு மகிழ்ச்சியை இன்று நான் உன் கண் முன்னால் காண்பித்து கொடுப்பேன். வராகி சொன்ன ஒவ்வொரு சொல்லிலும் உன்னுடைய வாழ்க்கை மாறும். என் பிள்ளையை நல்லபடியாக இந்த நாளை தொடங்க வேண்டும். எந்த இடத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் நீ விட்டு விடாதே. எந்த நிலையிலும் உனக்குள் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை மட்டும் நீ தவிர்த்து விடாதே. என்றென்றும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதும் இந்த வாழ்க்கை அதிசயங்களை கொடுக்கும் என்பதும் நீ புரிந்து கொண்ட உண்மை. அதில் நீ ஒருபோதும் பின்வாங்கி விடாதே. சந்தோஷத்தை நான் ஏற்படுத்தி தர உத்திரவாதம் கொடுத்திருக்கின்றேன். அப்படியானால் இந்த சந்தோஷம் இனி உன்னை எப்பொழுதுமே நல்ல நிலையில் கொண்டு வந்து நிறுத்துவதை நீயும் உறுதி செய்ய வேண்டும். உன் முன்னால் நான் இருக்கும் இந்த காலத்தை நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்ளும் பொழுது அந்த இடத்தில் நான் இருப்பதை நீ கண்டு கொள்வாய். அந்த இடத்தில் நான் நின்று உன்னை ஆசீர்வதிப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். சுற்றி இருக்கின்ற மனிதர்களை எல்லாம் தூரம் ஒதுக்கிவிடு. உனக்கு நல்லதை நடத்த நான் வருகிறேன் என்பதனை நீ உறுதி செய்து கொண்டால் அது போதும். உனக்கென்று நான் வருவதை நீ ஒத்துக்கொண்டால் அது போதும். வேறு எதையும் யோசித்து நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டிய தேவை இனி உனக்கு இல்லை. வேறு எந்த உண்மைகளையும் நினைத்து நீ பதறிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். சந்தோஷமாக நாம் எதை எதையும் எதிர்கொள்ள வேண்டிய நேரம் எந்த இடத்திலும் நீ உனக்குள் இருக்கின்ற தெய்வ நம்பிக்கையையும் தெய்வத்தின் மீது நீ கொண்ட அன்பையும் தொலைத்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.